It's about சினிமாவில் இந்த வீடியோ நான் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Bigg Boss Season nine இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்திங்கன்னா Aadhirai வந்து ஒரு மாதிரி பார்க்குற ஆடியன்ஸே வந்து கடுப்பேற்றிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இவங்க இனிஷியலாக வந்து பேசும்போது செமையாக பாயிண்ட்டாக பேசுகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருந்தது. ஆனால் இன்றைக்கி அவங்க பேசுகிற விஷயங்கள் ஒன்றுமே வந்து பார்க்குற ஆடியன்ஸுக்கும் சரி, அங்கே பிக்பாஸ் நடத்த ஷோ நடத்துகிறவங்களுக்கே வந்து கடுப்பாகிற மாதிரியான விஷயத்த வந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ கேப்டனுக்கான ஒரு டாஸ்க் நடந்தது. அதில் வந்து மூணு விஷயம் வச்சுருந்தாங்க. ஒன்று வாயை க்ளோஸ் பண்ணுறது, இன்னொன்று மாஸ்க் போட்டுக்கிறது, இன்னொன்று ஜஸ்ட் கோட் மாதிரி ஒன்று ஒயிட் கலரில் வச்சுருந்தாங்க. இதில் மூணில் ஏதாவது ஒன்று போய் இவங்க செலக்ட் பண்ணணும். இந்த கேப்டனுக்கு செலக்ட் ஆகிற மூணு பேர். அதில் வந்து பார்த்திங்கன்னா Aadhirai ஃபர்ஸ்ட்டு மாஸ்க் போனோடனே எனக்கு மாஸ்க் அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு வந்து பிரவீன்ராஜ் வந்து கோட் சூஸ் பண்ணுறாரு. அண்ட் கடைசியாக வந்து துஷார் வந்து வாயை நான் மூடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர் மிச்சம் இருக்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிறாரு. வெளியே வந்தோடனே ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே வந்து டிசிஷன் எடுக்கணும், சூப்பர் டிலக்ஸ் ஹவுஸ்மேட்ஸு. ஸோ யார் வந்து ஸ்ட்ராங்கான டிசிஷன் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த வகையில் வந்து இருக்கிற ஏழு பேரில் ஆறு பேர் வந்து துஷார் தான். ஏன்னா துஷாரோடது மூஞ்சும் மறைச்சிருக்கு, வாயும் மூடிருக்கு. ஸோ அதனால் அவன் எடுத்திருக்கிற டிசிஷன் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு டிசிஷன் அப்படிங்கிற மாதிரி. துஷார் சொன்ன காரணம் வந்து, நான் வந்து என்ன தான் வந்து என்னை வாய் பேச வாய் பேசுறதில்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, வாய் பேசலைனாலும் என் ஆக்ஷன்ஸ் மூலமாக வந்து நான் என்னை நான் நிரூபிப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவரை நான் அதை சூஸ் பண்ணதாக வந்து சொன்னாங்க. எல்லாருமே வந்து துஷாரை வந்து செலக்ட் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா Aadhirai க்கு பிக்பாஸ் வந்து சொல்லிட்டாரு, இப்போ மாஸ்க் எடுத்தாங்கல்ல அதை வந்து போட்டுகிட்டே இருக்கணும், அதேமாதிரி கோட் எடுத்து பிரவீன்ராஜ் போட்டுகிட்டே இருக்கணும். ஸோ கேப்டன் ஆனனால அவருக்கு வந்து அந்த எதுவும் போட தேவையில்லை, துஷார் அதை ரிமூவ் பண்ணிடலாம். ஸோ இது வரையும் வந்து ஓகே. அதுக்கப்புறமா அவங்க போட்டுகிட்டே இருக்காங்க Aadhirai. அவங்க வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வச்சது செம ஷாக்கிங்காக இருந்தது. வேலிடாகவே இல்லாத ஒரு கம்ப்ளைண்ட் வந்து வச்சாங்க. ஸோ இப்போ இந்த கேமில் வந்து அவங்க குறை சொல்கிறது அப்படிங்கிறத சத்தியமாக வந்து ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா பிக்பாஸ் வந்து ஃபுல்லாகவே வந்து ஹவுஸ் கிட்ட வந்து விட்டார், நீங்கள் போய் செலக்ட் பண்ணுங்கள், அது ஸ்ட்ராங் யாருன்னு அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமே தெளிவாக சொல்லிட்டார். இப்போது வந்து பார்த்திங்கன்னா பிக்பாஸ் வந்து தப்பு, அவங்க வந்து இந்த கேமை வந்து சரியாக டிசைன் பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாருமே வந்து ஷாக் ஆகுறாங்க, என்ன நீ பிக்பாஸ் எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லி. அப்படி உனக்கு தப்புன்னா நீ போய் சொல்லு, போய் பிக்பாஸ் தான் தப்பு அப்படின்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் ஏன் போய் கூப்பிடணும், அவங்களா வந்து என்கிட்ட பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி அவங்க வந்து சரி எல்லாத்துக்கும் தயாராக தான் வந்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து தெரியுது. ஸோ இப்போ அவங்க சொல்கிறது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு லாஜிக்கலாக இருந்தால் கூட நம்ம பேசலாம். இப்போ அவங்க சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இப்போது துஷாருக்கு வந்து க்ளோஸ் வாய் க்ளோஸ் பண்ணுறதுக்கு வந்து டேப் கொடுத்துருக்கலாம், அது ஓகே தான். பட் வந்து பிக்பாஸ் டீமே யோசிச்சிருக்க மாட்டாங்க, இது மூஞ்சும் மறைக்கிற மாதிரி கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ மா அப்படி பார்த்துருந்தா இவங்க போய் ஃபர்ஸ்ட் எடுத்துருக்கலாம்ல, அதுவும் வந்து எடுக்கல. ஸோ இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக்பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.